அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லா காவியம்.
வணக்கம் நண்பர்களே. நம்ம போன பதத்தில் திருதராஷ்டிரன் முதல் கேள்வியை கேட்டுட்டாரு. என் மகன்களும் பாண்டுவின் மகன்களும் போர்க்களத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அதற்கு சஞ்சயன் ரெண்டாவது பதத்தில் பதில் சொல்றாரு. நம்ம அதை பார்ப்போம் இப்போ. பதம் 2. துஷ்டுவாது பாண்டவானிகம் வியூடம் துரியோதனஸ்ததா ஆசாரியம் உபசங்கம்ய ராஜவசனம் அப்ரவீத். சஞ்சயன் கூறினார், மன்னரே, பாண்டுவின் மகன்களால் அணிவகுக்கப்பட்ட படையை மேற்பார்வையிட்ட பிறகு மன்னன் துரியோதனன் தன் ஆச்சாரியரை அணுகி பின்வருமாறு கூறினான். இங்கே சஞ்சயன் துரியோதனனை மன்னன் சொல்லிட்டு குறிப்பிடுறார். ஏன்னா ஒரு படைகளுக்கு மன்னன்னா ஒரு ராஜா தான். அப்படி ராஜான்னு பார்த்தா திருதராஷ்டிரனா தான் இருக்கணும். ஏன்னா திருதராஷ்டிரன் குருடன். திருதராஷ்டிரன் போர்க்களத்தில் படையை வழிநடத்த முடியாது. அதனால அந்த பொறுப்பை மன்னன் என்ற பொறுப்பில் துரியோதனன் தான் இருக்கிறான். துரியோதனன் பாண்டவர்களோட படையை பார்க்குறாரு. இவ்வளோ பெரிய படை இருக்குதே, நம்ம அந்த படையை ஜெயிக்க முடியுமான்னு சொல்லிட்டு அந்த பாண்டவர்கள் படையை பார்த்துட்டு நேராக தன்னுடைய ஆச்சாரியர்கள் கிட்ட நெருங்கி போகிறாரு. அதை தான் இங்கே சஞ்சயன் கூறுகிறார். துரியோதனன் பாண்டவர்கள் படையை பார்க்குறாரு. அந்த பாண்டவர்கள் படையில் மொத்தம் 7 அக்ரோனி சேனை தான். 7 அக்ரோனி சேனை பாண்டவர்களுக்கு பக்கம், 11 அக்ரோனி சேனைகள் வந்து கௌரவர்கள், அதாவது துரியோதனன் பக்கம். ஒரு அக்ரோனி சேனை அப்படின்னு என்ன கணக்குன்னு சொல்கிறேன். ஒரு அக்ரோனி சேனைனா 21,870 தேர்களையும் 21,870 யானைகளையும் 65,610 குதிரைகளையும் 1,09,350 படை வீரர்களையும் உள்ளடக்கியது தான் ஒரு அக்ரோனி சேனை. இந்த அக்ரோனி சேனை வந்து பாண்டவர்கள் பக்கம் 7, துரியோதனன் பக்கம் 11. அப்போ துரியோதனன் பக்கம் அதிகமாக இருந்தும் துரியோதனன் பாண்டவர்களை பார்த்து பயப்படுறான். காரணம், பாண்டவர்கள் பக்கம் தர்மம் இருக்குது, துரியோதனன் பக்கம் அதர்மம் தான் இருக்குது. எப்போதும் தர்மத்தின் பக்கம் ஒரே ஒரு ஆள் நின்னா கூட, அதர்மத்தின் பக்கம் 100, 500, 1000 பேர் நின்னா கூட அந்த ஒருவனை எதிர்த்து இவங்களால ஜெயிப்பது என்பது ரொம்ப கடினம். ஏன்னா அவங்க கிட்ட சத்தியம் இருக்குது, இவங்ககிட்ட அசத்தியம் இருக்குது. அந்த பக்கம் பகவான் இருப்பார், இந்த பக்கம் அநீதி தான் இருக்கும். அதனால தான் துரியோதனன் மிகவும் பயப்படுறான். திருதராஷ்டிரருக்கு இப்போ எண்ணம் என்னன்னா, பாண்டவர்கள் நம் மகனிடம் துரியோதனன்கிட்ட ராஜ்யத்தை கொடுத்துட்டு போயிட மாட்டாங்களா, இல்லை சமாதானம் நடக்காதா அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. சமாதானம் நடந்த காலங்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதை தான் வந்து சஞ்சயனும் நினைக்கிறாரு. இந்த எண்ணத்துல தான் அவர் அந்த கேள்வி கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சயனுக்கு புரியுது. பகவான் தூதனா வந்தாரு. தூதனா வந்த பிறகு அந்த சபையில துரியோதன்ட்ட கேட்குறாரு, துரியோதனா, பாண்டவர்களுக்கு வெறும் 5 கிராமத்தை மட்டும் கொடு, நீ முழு ஆட்சியும் கொடுக்க தேவையில்ல, சரிபாதி ஆட்சியும் கொடுக்க தேவையில்ல, 5 கிராமத்தை கொடு, அவங்க சந்தோஷமா வாழட்டும்னு சொல்லிட்டு. ஆனால் துரியோதனன் ஓரளவுக்கு வழங்க முன் வந்தாலும் சகுனி அதை தடுக்கிறாரு. கர்ணனும் சொன்னாரு, துரியோதனா, பெரிய பெரிய போர்கள் மூலயமா நிறைய மக்கள்கள் கொல்லப்படுவாங்க, அப்படிப்பட்ட கொல்லப்படுவதனால நிறைய உயிர் சேதம் ஏற்படும், அதனால நம்ம வந்து ஒரு 5 கிராமத்தை கொடுத்து இந்த உயிர் சேதத்தை தடுக்கிறது நல்லது அப்படின்னு துரியோதனன் நண்பனான கர்ணனும் சொல்றாரு. ஆனால் வந்து சகுனி இதை தடுக்கிறாரு. துரியோதனா, உனக்கு இந்த சூழ்ச்சி புரியாது, 5 கிராமத்தை வாங்கிக்கிட்டு அவங்க சுதந்திரம் அடைஞ்சவங்களா மாற்ற இவர் பார்க்குறாரு. இப்போதைக்கு பாண்டவர்கள் அடிமையாக இருக்கிறாங்க, இந்த 5 கிராமத்தை நீ கொடுத்துட்டா அவங்க சுதந்திரம் ஆயிடுவாங்க. அப்போ அந்த சுதந்திரம் அடைஞ்ச பிறகு உன்னை இவங்க போர் புரிய எதிர்த்து வருவாங்க. அப்படி போர் புரிய வரும்போது உன்னுடைய தாத்தாவான பீஷ்மரையோ இல்லை உன்னுடைய குருவான துரோணரையோ உனக்கு பயன்படுத்திக்க முடியாத அளவுக்கு எதிர் தரப்பில் நிறுத்த வைப்பாங்க. இதைத்தான் இவர் செய்ய பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு சகுனி மீண்டும் ஒரு அபசகனமான ஒரு வார்த்தையை கூறுறதுனால அந்த இடத்துல அந்த பேச்சு நின்று போகுது. இருந்தாலும் சஞ்சயன் தன் மன்னனான திருதராஷ்டிரன் சொல்றாரு, மன்னா, உங்களுடைய மகனான துரியோதனன் எதிர்த்தரப்பில் இருக்கிற பாண்டவர்களுடைய சேனையை பார்த்துட்டு நேராக தன்னுடைய ஆச்சாரியரை நோக்கி செல்கிறார். சஞ்சயனுக்கு மனசுல என்ன தோணுதுன்னா, இவர் தான் குருடன், ஆனால் இவங்களோட பிள்ளையும் குருட்டுத்தனமாக இருக்கிறாங்களே, எதிர்க்க நிற்பது பகவானாக இருந்தும் எதிர்க்க நிற்பவர்கள் தர்மத்தின் பக்கமாக இருந்தும் இவர்கள் சமாதானம் செய்யாமல் போருக்கு ஆயத்தமாகி நிற்கிறார்களே என்ற மனவேதனையுடன் சஞ்சயனுக்கும் இருக்கிறது. இதுதான் இந்த இரண்டாவது பதத்தின் சாராம்சம். நம்ம அடுத்து மூன்றாவது பதத்தின் சாராம்சத்தை பார்ப்போம்.